திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நீத்தல் விண்ணப்பத்துல 4 மற்றும் 5வது பாடலுக்கான விளக்கங்களை பார்த்துடலாம். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்றம் செழுஞ்சுடரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு அப்படின்னா மாணிக்கவாசகர், முதல்ல இறைவன் எப்படிப்பட்டவன், அவன் எவ்வளவு அழகாக இருக்கிறான், அவனுடைய பெருமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் மாணிக்க வாசகரை எவ்வாறு ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் ஏன் அவரை விட்டுட்டு போனேன், அப்படி போன என்னைய விட்டுடாதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பார்ட்டா பிரிச்சு இந்த பாடலை வந்து நம்ம பொருள் பார்க்கலாம். முதல்ல இறைவனுடைய அழகு எப்படி இருக்கு, அவர் எப்படி இருக்காரு அப்படின்னா, வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோசமங்கைக்கு அரசே அப்படிங்கிறாரு. அதாவது வெண்மையான இளம் பிறை, அதாவது கொழுந்து அப்படின்னா, கொழுந்துன்னா என்ன சொல்லுவோம், மரத்துல மேல இருக்கிற அந்த கொழுந்து எப்படி இருக்கும், இளமையா இருக்கும் இல்லையா, அதுதானே கொழுந்துன்னு சொல்லுவோம். அந்த கொழுந்து, அப்ப இங்க வெண்மதி கொழுந்து அப்படிங்கிறது என்னன்னா வெண்மையான அழகான இளம் பிறையை தலையில சூடினவர். சந்திரனை தானே தலையில சூடியிருக்காரு, அந்த கதை நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ அந்த பிறையை வந்து அழகா சூடியிருக்காரு. அமாவாசை முடிஞ்சு ஒரு 3 நாள் கழிச்சு 3ஆம் பிறை வரும். அந்த 3ஆம் பிறை பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவா சின்னதா தெரியும். கண்டிப்பா எங்க அம்மா எல்லாரும் இப்போ பிறை வந்துருச்சு அப்படின்னா ஒருத்தர் பார்த்துட்டு விட மாட்டாங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க, நீ பாரு நீ பாரு நீ பாரு. ஏன்னா அது சிவபெருமான் சூடி இருக்கிற அந்த பிறை இல்லையா, அதை பார்த்தாலே புண்ணியம் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த வெண்மையான இளம்பிறை ஒன்றினை எதுல சூடியிருக்காரு, சடைமுடியில் உள்ள அழகான அந்த தக்க தக்க தக்கான அந்த மின்ற அந்த சடைமுடியில வந்து அப்படி அழகா அந்த பிறைய வந்து சூடியிருக்காரு. யார் சூடியிருக்கா? உத்தரகோச மங்கைக்கு மன்னனாக இருக்கிற நீ சூடியிருக்கப்பா அப்படின்னு சொல்லி இறைவனோட பெருமையை அழகா சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்றம் செழுஞ்சுடரே. தெளிகின்ற பொன் அப்படின்னா என்னன்னா, அந்த உருக்கி எடுத்த அந்த பொண்ணு எப்படி அப்படி அப்படி மஞ்சள் கலர்ல அப்படி தக்க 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 தக்கான்னு மின்னும், அப்படி என்ன சொல்லுவாங்க, குழம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தானே அதை வந்து அதுல நம்ம இதெல்லாம் போட்டு நம்ம நகையா செய்வோம் இல்லையா. அப்ப அந்த உருக்கி எடுத்த பொன் எவ்வளவு ஒளி பொருந்தி இருக்கும். அது மட்டும் பத்தாதான், அந்த உருக்கி எடுத்த அந்த தூய்மையான அந்த பொண்ணுல மின்னலை சேர்த்தா எப்படி இருக்கும், மின்னல் எப்படி பளீர்னு வெள்ளையார் அப்படி மின்னும் இல்லையா. மின்னல் அப்படின்னா அந்த அந்த கருத்த அந்த மேகத்துல மின்னல் வந்ததுன்னா எப்படி ஒரு ஒளி இருக்கும், அது ரெண்டையும் சேர்ந்தா எப்படி இருக்கும், எப்படி எல்லாம் ரசிக்கிறார் பாருங்களேன் இறைவனை. தூய்மையான அந்த பொன்னையும் மின்னலையும் ஒத்த தோற்றம் அளிக்கிற செழுஞ்சுடரே, அந்த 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 நெருப்பு மாதிரி தானே இருக்காரு, நெருப்பு வண்ணத்துல தானே இருக்காரு, பொன்னார் மேனியனே அப்படின்னு சொல்லி பாடுறாரு இல்லையா.
அப்ப அந்த நெருப்பு, அந்த செழுஞ்சுடரே, அந்த வண்ணத்துல இருக்காராம். எப்படி இருக்காரு பெருமான் அப்படின்னா, ஏன்னா இறைவனை நேர்ல பார்த்தவர் இல்லையா, இறைவனே வந்து அவர் ஆட்கொண்டார் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான வண்ணத்துல இருப்பாருங்கிறத அவரை பார்த்ததுனால உருகி உருகி பாடுறாரு. அந்த தூய்மையான அந்த உருக்கின அந்த பொன்னையும் அந்த மின்னலையும் ஒத்து தோற்றமளிக்கிற என்னோட செழுஞ்சுடரே, அப்பேற்பட்ட இறைவன் எப்படி இவர் ஆட்கொண்டாராம்? வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால். அவர் கை வந்து வளர்கின்ற கையாம், வளரப்போகிற கையோ வளர்ந்த கையோ கிடையாது, வளர்ந்துட்டே இருக்கும். அது அந்த கை வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னா அவருடைய கருணைக்கு எல்லையே இல்லை. அதை தான் அவர் எல்லா பாட்டுலையுமே சொல்றாரு. நான் எங்கேயோ கடந்தேன், எப்படியோ கடந்தேன், என்னை ஆட்கொண்ட எனக்கு வந்து அருள் புரிஞ்ச அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நீ என் மேல வச்ச அந்த கருணை தான். அவரோட கருணை எப்படி இருக்கான், வளர்கின்ற கருணை. அந்த கருணை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு பெருமான். என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு. நம்ம தப்பு செஞ்சுட்டே போய் நம்ம ஒன்று கேட்குறோம் அப்படின்னா நமக்கே கில்ட்டியா இருக்கும். ஐயோ இதை இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வேண்டிட்டு இருப்போம், அந்த வேண்டுதலை நம்ம நிறைவேற்றிருக்கவே மாட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வேண்டுதல் வைப்போம், அதை இறைவன் நிறைவேற்றுவான். நீ அந்த வேண்டுதல் வச்சியே, நீ இதை அதை நிறைவேற்றலையே, இப்போ மறுபடியும் வந்து கேட்குறியே அப்படின்னு நினைக்க மாட்டான். ஏன்னா கடவுள் அப்படி நினைக்க மாட்டார். ஏன்னா அவர் கருணை கடல். அதை தான் அழகா சொல்றாரு, வளர்கின்ற நின் கருணை கையில். அதாவது அவருடைய கருணை வளர்ந்துகிட்டே இருக்குமா. அந்த வளர்கின்ற அந்த கருணை கையால அவரை வளைச்சு பிடிச்சாராம். கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் அப்படிங்கிறாரு. அவர் வந்து குதிரை வாங்குறதுக்காக தான் வந்தாரு. அவர் வந்து சிவபெருமானை பார்ப்போம் அப்படி இப்படின்னு அவருக்கு எதுவுமே தெரியாது. அப்படி அப்படி குதிரை வாங்கறதுக்காக வந்த அவரை அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சிவபெருமான் என்னாராம், அங்கிட்டு அந்த பக்கம் வளைச்சு பிடிக்கிறதுனா என்ன, கொஞ்சம் தூரம் தள்ளி போறவங்கள தானே ஆய் அப்படின்னு சொல்லி நம்ம வளைச்சு பிடிப்போம் இல்லையா. ஏதோ ஒரு ஃப்ரெண்டை வந்து பின்னாடி இருந்து நம்ம போய் பிடிக்கிறோம் அப்படின்னா அவங்க எங்கேயோ இருப்பாங்க, நம்ம எங்கேயோ இருப்போம். பட் அவர் அப்படியே அவருக்கே தெரியாம போய் அப்படி நம்ம வளைச்சு பிடிப்போம்ல, அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி மாணிக்கவாசகர் போறாராம், சிவபெருமான் இங்க இருக்காராம், அப்படியே போய் அப்படி வளைச்சு அவரை பிடிக்கிறாராம். என்ன என்ன எப்படி எழுதுறாரு பாருங்களேன். ரசனை ரசனை என்ன மாணிக்கவாசகர் எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால். அப்படி அவர் வளைச்சு பிடிச்சாராம். ஆனா அந்த கருணையினால அவர் பிடிச்சத அதுக்கு சிக்கலையா இவர். ஏன்னா அவர் தன்னை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவர் போகும்போது இவரோட உயிரும் சேர்ந்து போயிருக்கணுமா. அது இல்லாம இங்க வந்து இந்த உலகத்துல வந்து தங்கி இருந்துட்டாராம். நான் அதற்கு சிக்காமல் அகன்று உலக வாழ்வில் விளங்கிடும். சிக்காம இந்த உலகத்துல இருந்துட்டேன்ப்பா, அப்படியே இருந்தாலும் நீ என்னைய வந்து கைவிட்டுடாதப்பா. மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டா, என்னைய விட்டுடாதப்பா. நீ வந்து என்னைய வளைச்சு பிடிச்ச எல்லாம் பண்ண, ஆனா அப்ப கூட நான் உன் கூட வரலப்பா. அப்படி இருந்தாலும் நீ என்னைய விட்டுடாத, என்னை வந்து கூட்டிட்டு போ உன் கூட அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா உருகி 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 பாடுறாரு. மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துட்டு பொருளை பார்த்துடலாம். அதாவது எப்படி அனுபவிச்சிருக்காருங்க திருவாசகத்தை வந்து நம்ம படிக்கிறத விட அனுபவிக்கணும். என்ன மாதிரியான ஒரு இதில் வந்து மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாடலை பார்த்துடலாம். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்றம் செழுஞ்சுடரே. அதாவது வெண்மை நிறம் பொருந்திய சந்திர பிரபைய என்ன பண்ணியிருக்காரு, அழகா ஒளி வீசுகின்ற தலையில ஜடாமுடியில சூடுகின்ற உத்தரகோச மங்கைக்கு மன்னவனாக இருக்கக்கூடிய என்னோட பெருமானே, மாசற்ற பொன்னையும் மின்னலையும் நிகர்ந்த தோற்றம். அவருடைய தோற்றம் அப்படி பொன்னும் மின்னும் சேர்ந்து இருந்தா எப்படி அந்த செழுஞ்சுடர் தீப்பிழம்பு தானே சிவபெருமான் திருவண்ணாமலையில அப்படிதானே இருக்கார் அவரு. அந்த தோற்றத்தை உடைய செம்மையான ஒளி வடிவமா இருக்காராம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாரு, வளர்ந்து வரும் உன் அருட்கடுங்கினால் அவரோட அப்படி இப்படி அவரோட கருணை, அந்த கருணையை வந்து எப்படி சொல்றாராம், வளர்ந்து வரும் கருணையினால அவரை வந்து சேர்த்து அணைச்சு அப்படி வளைச்சு புடிச்சு கூட்டிட்டு போறாராம். அப்படி என்னைய கூட்டிட்டு போ என்னைய பிடிச்சி எல்லாம் என்னை ஆட்கொண்ட, ஆனா நான் வந்து உங்ககிட்ட வராம உன்னைய விட்டுட்டேன், என்னைய அப்படி விட்டுடாதப்பா, என்னையும் உன் கூட சேர்த்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட பெருமை உள்ள நீ வந்து என்னைய விட்டுடுவாயா, விட்டுடாத அப்படிங்கிறத தான் ரொம்ப அழகா சொல்றாரு. அடுத்த பாடல் பார்க்கலாம் நாம. இப்ப நம்ம ஐந்தாவது பாடலை பார்த்துடலாம். செழிகின்ற தீப்புகு விட்டிலின் சில் மொழி ஆறில் பல நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தரகோச மங்கைக்கு அரசே வழி நின்று நின் அருள் ஆர் அமுதூட்ட மறுத்தனனே. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருமான் எப்படிப்பட்டவர், அதாவது வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி அப்படி நறுமணம் பொருந்திய அந்த மலர்களை உடைய அந்த மலர்கள்ல என்ன இருக்கும், நல்ல தேன் இருக்கும் இல்லையா. வெறிவாய் அப்படின்னா வந்து நல்ல நறுமணம் பொருந்திய அந்த மலர்களில் உள்ள அந்த தேன், வெறிவாய் நறுமணம் தேன் பொருந்திய அந்த அழகான அந்த மலர்ல இருக்கக்கூடிய அந்த தேனை அருகால் அருகால் வண்டினங்கள் வந்து போய் முக்கிதான். அப்பேற்பட்ட அந்த மாலைகளை சூடிக்கொண்டிருக்கிற என்னுடைய பெருமான். அப்ப அவன் வந்து யார், எதுக்கு தலைவன்? உத்தரகோச மங்கைக்கு மன்னவனாக இருக்கிறான் என்னுடைய பெருமான். அவர் எப்படி இவர் ஆட்கொண்டாராம்? வழி நின்று, அதாவது வழியில அப்படி நின்னுட்டு வழி நின்று நின் அருளார் அமுதூட்ட மறுத்தனனே. அப்படி வழியில இவர் போறாராம், போற வழியில நின்று இவர் வந்து அமுதத்தை ஊட்டுறாராம். ஆனா அதை வாங்க மறுத்துட்டு போயிடுறாராம். என்னடா சிவபெருமான் கொடுக்குற அமுதத்தை மாணிக்கவாசகர் வாங்கலையா? இல்லையே, அவரு தான் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாரே. சிவபெருமானுடைய அந்த திருவடி தீட்சை கிடைச்சது. சிவபெருமானை பார்த்த உடனே இவர் அப்படியே உருகி போயிட்டாரு. எல்லாம் தானே நடச்சுது அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவர் அமுது ஊட்டிட்டாரு. ஊட்டிட்டு எல்லாம் அவர் வந்து என்ன இந்த மாணிக்கவாசகர் ஆட்கொண்டாரு. ஆட்கொண்டுட்டு பெருமான் தான் எல்லாம் அப்படின்னு அவர் மேல இவர் பக்தியில இருக்காரு. அப்ப அவர் என்னைய விட்டுட்டு போறாரு அப்படின்ன உடனே அந்த பிரிவை தாங்கணும் அப்படின்னா அவர் கூடவே இவர் போயிருக்கணும்ல, இவர் உயிர் அவர் கூட போயிருக்கணுமா. ஆனா அந்த உயிர் வந்து போகலையாம். அதை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வழியில நின்று அவர் அமுதத்தை கொடுத்தாராம், அதை வாங்க இவர் வந்து மறுத்துட்டாராம். இப்பனா தன்னை எவ்வளவு தாழ்த்திக்கிட்டு பேசுறாரு பாருங்களேன். வழி நின்று நின் அருள் ஆர் அமுதூட்ட மறுத்தனனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வழியில நின்று அருளாகிய அரிய அமுதத்தை எனக்கு நீ வந்து கொடுத்தப்பா, நானா அதை வந்து உண்ண மறுத்துட்டேன். அது வந்து எப்படி இருக்கான்? செழிகின்ற தீப்புகு விட்டிலிற் சின்மொழியார் இன்பங்கள் அப்படிங்கிறாரு. செழிகின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியாரில் பல நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் அப்படிங்கிறாரு. அதை வந்து இது எதுக்கு ஓம சொல்றாரு அப்படின்னா, விட்டில் பூச்சி இருக்குல்ல, அந்த விட்டில் பூச்சி வந்து தீ இருக்கும், தீப்பிழம்பு இருக்கும், அதுதான் வந்து ஒளி, அதுதான் வந்து நமக்கு வழிகாட்ட போகுதோ, அது அங்கே பாதை இருக்கு போலுக்கு, ஒளி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விட்டில் பூச்சி என்ன பண்ணுமா, அந்த தீக்கிட்டேயே போய் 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 அந்த தீ மேலேயே இது பண்ணும்போது என்ன ஆகும், அந்த தீயில விழுந்து இறந்து போயிடும் இல்லையா? அது மாதிரி இவர் இருக்காராம். எப்படின்னா சில்மொழியார் சின்மொழியார் அப்படிங்கிறாரு. சில்மொழியாரில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த காலத்துல மகளிர், இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல மகளிர் வந்து நாணத்தினால சில வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாங்களாம். அப்படி பேசுற அந்த மகளிரோட அந்த வார்த்தைகளுக்கு மயங்கி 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 இவர் அங்கேயே போய் அதுதான் இன்பம், அந்த காமம் தான் இன்பம், அந்த மகளிர் தான் இன்பம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கேயே போய் மறுபடியும் மறுபடியும் விழுகிறாராம், அந்த காமத்துக்குள்ள விழுகிறாராம். என்னது, மாணிக்கவாசகர் காமத்துக்குள்ள விழுகிறாரா அப்படின்னு நேத்திக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தோணுச்சு. மாணிக்கவாசகர் வந்து நமக்கு அந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் வந்து திருவாதவூர்லேருந்து புறப்பட்டு வராரு, திருப்பெருந்துறைக்கு வராரு, இறைவன் ஆட்கொண்டாரு. அதுக்கப்புறம் இறைவன் விட்டுட்டு போயிடுறாரு. அப்புறமா வந்து உத்தரகோசமங்கைக்கு போறாரு, அப்புறமா வந்து திருவண்ணாமலை போறாரு. இப்படிதான் நமக்கு தெரியும். கடைசியா சிதம்பரம் போய் கலந்தாரே வழிய அவர் வந்து பெண்கள்கிட்ட பேசினாரா, இது பண்ணாரா, இப்படி எதுவுமே நமக்கு தெரியலையே. ஆனா மாணிக்கவாசகர் எப்படி பெண்களோட நான் இந்த பெண் அழகான மொழி பேசுற இந்த பெண்கள் கிட்ட நான் வந்து விழுந்து கடந்தேன் விழுந்து கடந்தேன் அப்படின்னு சொல்லி இப்படி பாடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பாட்டு படிச்ச உடனே ஒரு சந்தேகம் வந்தது. இது இது எப்படி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு நேற்று நினைச்சிட்டு இருந்தோம். அதை பத்தி பேசிட்டு இருந்தப்ப இன்னைக்கு இந்த பாட்டுல அந்த சந்தேகம் வந்து தீந்துருச்சு. மாணிக்கவாசகர் அப்படி இருக்கல, எந்த பொண்ணோட இன்பத்திலையும் போகல. இந்த மக்களாகிய நாம வந்து அந்த மாதிரியான இன்பத்துக்குள்ள போய் விழுகிறோம்ல, அதை வந்து நாமன்னு சொல்லக்கூடாதுன்னு அவர் தன் அடக்கத்தினால அதை அவரே சொல்லிக்கிறார். அவர் அப்படி விழுந்து கடந்துட்டாராம். எப்படி விட்டில் பூச்சி வந்து ஒரு தீயை வந்து ஒரு வழி இல்லைன்னா அதுதான் ஒரு பழம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஒளி நமக்கு கிடைக்குதுன்னு நினைச்சு அந்த தீ பிளம்புக்குள்ளேயே போய் உருகி கருகி சாகுதோ, அது மாதிரி இந்த பெண்களோட அந்த வார்த்தைகள்ல வந்து மயங்கி அவர் வந்து நாம வந்து அங்க போய் அந்த பெண் இன்பத்திலேயே கடக்கம் இல்லையா. பெண் இன்பம் வந்து இப்ப ராவணனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன், அவரும் சிவபக்தன் தான். ஆனா சீதா பிராட்டிய வந்து அவன் அபகரிக்கணும்னு நினைச்சப்பதான் அவனோட ராஜ்யம் வந்து ஒழியுது இல்லையா. பெண்ணாசை வந்து ரொம்ப ரொம்ப மோசம், அது நம்மளை வந்து அழிச்சிடும். ஸோ அந்த அவர் இருந்த காலகட்டத்துல மக்கள் அப்படி இருந்திருக்காங்க. அதைத்தான் மக்கள்னு சொல்லக்கூடாது, வேற யாரை இதுல எவ்வளவு நமக்கு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. நீ ஒழுங்கா இருக்கணும், நாம ஒழுங்கா இருக்கணும், மற்றவங்களை நாம குறை கூறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நாம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளோட சிற்றறிவு என்ன பண்ணும், நாம தப்பு செஞ்சாலும் இல்லை இல்லை நான் செய்யல அடுத்தவன் தான் செஞ்சான் அப்படின்னு காமிச்சு கொடுப்போம். ஆனா மாணிக்கவாசகர் எப்படி இருக்காரு பாருங்க, அவர் எதுவும் செய்யாட்டாலும் மற்றவங்க செஞ்சதை தம்மேல தூக்கி போட்டுக்கிறாரு. ஒரு விட்டில் பூச்சி மாதிரி நான் இருந்துட்டேன்ப்பா, அந்த சிற்றின்பத்துல மயங்கி நான் கிடந்துட்டேன்ப்பா, அப்படி நீ வந்து எனக்கு அருள் அமுதத்தை அப்படி வழியில, அதாவது கொடுக்க கூட இல்லையா, கொடுத்தா கீழே போட்டுருவோன்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டாராம் சிவபெருமான். அவ யோசிச்சு பாருங்க, ஊட்டி விட்டாராம், அருளமுதத்தை வாயில ஊட்டி விட்டாராம். ஆனா இவர் விட்டில் பூச்சி மாதிரி அப்படி சிற்றின்பத்துல கடந்து உழந்து கடந்துட்டாராம். அப்படி இருந்தாலும் என்னைய நீ வந்து விட்டுடாதப்பா, என்னைய வந்து உன் கூடயே கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. இன்னொரு முறை பாடலை பார்த்துடலாம். செழுகின்ற தீப்புகு விட்டிலின் சில் மொழியாரில் பல நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய், வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கு அரசே, வழி நின்று நின் ஆர் அருள் ஆர் வழி நின்று நின் அருள் ஆர் அமுதூட்ட மறுத்தனனே. உழுகின்ற பூமுடி உத்தரகோச மங்கைக்கு அரசே, வழி நின்று நின் அருள் ஆர் அமுதூட்ட மறுத்தனனே. இந்த மாதிரி உவமை என்ன மாதிரியாக இறைவனை வந்து அனுபவிச்சிருக்காரு. அழகா வந்து மனம் பொருந்திய அந்த வாயையும் ஆறு கால்களையும் உடைய அந்த வண்டினங்கள் அப்படி கிண்டுதான். அன்றலர்ந்த மலர்களை வந்து பெருமான் சூட்டிட்டு இருக்காரு இல்லையா, அந்த திருமுடியில அணிந்திருக்கும் அந்த உத்தரகோச மங்கைக்கு மன்னவனே, அப்படி அவர் சூட்டிட்டு இருக்கிற முடியில வந்து தேன் அப்படி இருக்கான். அதை போய் வண்டு வந்து கிண்டுதான். அப்படின்னா என்ன, எப்பவுமே ஃப்ரெஷ்ஷு பூ தான் பெருமான் சூட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. என்னோட வாழ்க்கையில என்னோட வழியில நின்று உன் அருளாகிய அந்த ஆறு அமுதத்தை எனக்கு வந்து நீ ஊட்டுன, ஆனா அதை நான் வந்து சாப்பிடலப்பா. ஏன் சாப்பிடலை அப்படின்னா, எப்படி ஒரு விட்டில் பூச்சி ஒரு தீயில போய் விழுந்து அதுதான் உண்மைன்னு நினச்சி அதில் விழுந்து விழுந்து சாகுதோ, அது மாதிரி நான் வந்து இந்த மகளிர் பேசுகின்ற இந்த பேச்சில் மயங்கி அவங்க பின்னாடி போய் அந்த காமத்தில் விழுந்து சாக கடந்தேன். அந்த களிப்பூட்டு மொழியை அந்த கன்னியர் பால் பண்ணாலும் விழுகின்ற பாவியனை நான் போய் அப்படி இதுன்னு கிடக்கிறேன்ப்பா. ஆனால் அது தப்பு எனக்கு தெரியுது, ஆனால் நான் அதை வந்து என்னால் எதுவும் இது பண்ண முடியல, நான் அப்படி செய்கிறது தப்பு தான். அப்பேற்பட்ட அந்த பாவியை நீ விட்டுட்டு போயிடாதப்பா, என்னையும் உன் கூட கூட்டிக்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் அப்படி எதுவுமே பண்ணலை. நாம் மக்கள்லாம் அப்படி அந்த அந்த காலகட்டத்தில் அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த மக்களையும் என்னையும் விட்டுடாத, நீ உங்களோட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் இந்த பாடலில் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த 2 பாடல்களில் சந்திக்கலாம்.